கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ஏசாயா எழுதின புத்தகம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று வசனம் பதிமூன்று. நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏசாயாவின் புத்தகம் பதிமூன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். கர்த்தராகிய தேவன், நம் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு ஆஹ் தைரியம் ஊட்டுகிறதான ஒரு வார்த்தையை நாம் இந்த வசனத்துல வாசிக்கிறோம். தேவன் என்ன செய்கிறார்? நம்முடைய வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். எப்பொழுதும் பயந்து போன ஒரு நிலவரத்துல காணப்படுகிறவங்கள நம்ம கரங்களை பிடித்து பயப்படாதீங்க அப்படி சொல்லுவோம். இப்போ பயந்து கொண்டிருக்கிறதான ஒரு மனுஷனை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார் பயப்படாதே. யாரை குறித்து அங்க சொல்லுகிறார் அப்படின்னா அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அப்ப யாக்கோபு என்னும் பூச்சியே, பூச்சி என்று யாக்கோபை அழைக்கிறார். அப்போ யாக்கோபு ஒரு உதவியற்ற ஒரு நிலவரத்துல, ஒரு பலவீனமான ஒரு நிலவரத்துல காணப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். பூச்சி அப்படிங்கும் போது அது ஒரு பலவீனமான ஒன்று. இப்ப யார் வேணாலும் பூச்சி என்ன பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? ஆஹ் இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பெரிய மந்தை பெரிய கூட்டம் அப்படியெல்லாம் இல்லை, பெரிய கூட்டம்லாம் இல்லை, சிறு கூட்டமா இருக்கிற இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து சொல்றார் தேவன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். அப்போ பெரிய கூட்டத்தை பார்த்தோ இல்ல பலசாலிகளை பார்த்தோ கர்த்தர் வந்து என்ன பண்றது இல்ல, நான் உனக்கு துணை நிற்கிறேன் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா தன்னில தன்னுடைய பார்வைக்கு ஞானமா இருக்கிறவர்கள் எவர்களுக்கும் எவர்களையும் தேவன் வந்து மதிக்க மாட்டார்னு வசனத்துல வாசிக்கிறோம். தன்னுடைய பார்வையில ஞானமா இருக்கிறவர்கள், மேன்மையா இருக்கிறவர்கள். அதனாலதான் வேதத்துல வாசிக்கிறோம், நம்ம ஒன்று கொரிந்தியர்ல வாசிக்கிறோம், தேவன் பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அப்போ யார் ஒருத்தர் பலவீனன் என்று தன்னை ஒத்துக்கொள்ளுகிறார்களோ, எங்க தேவனுடைய சமூகத்துல தன்னை பலவீனன் என்று ஒத்துக்கொள்ளுகிறார்களோ, அப்படிப்பட்ட பலவீனனுக்கு தான் கர்த்தர் பலனா இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். அதுவும் சாதாரணமா இல்ல, நம்முடைய வலது கையை பிடித்து நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்ப இந்த உலகம் இந்த உலகத்துல பயமில்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படிங்கிறத தேவன் விரும்புறார். அப்போ நம்ம எந்த காரியத்தை குறித்தாகலும், இப்பொழுது கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருக்கலாம், இப்பொழுது எந்த காரியத்தை குறித்தாகிலும் நீங்கள் பயத்தோடு இருந்தீர்களானால், பயத்தோடு இருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராய் வருகிறது. பயப்படாதேயுங்கள், கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்கிறார். உங்களுக்கு துணை நின்று உங்களுக்கான எல்லா காரியங்களையும் அவரே பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். தேவாதி தேவன், பெரிய தேவன் நம்முடைய பக்கத்துல நின்று நம்முடைய வலது கையை பிடித்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். இந்த ஒரு தைரியத்தோடு கூட நாம் எல்லா காரியங்களையும் செய்வோமாக. அப்படியாக கர்த்தர் நமக்கு துணை நிற்கும் பொழுது நமக்கு என்ன நடக்குங்கிற ஒரு காரியத்தை குறித்து மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். யாத்ராகமத்துடைய புத்தகம் அதிகாரம் பதினான்குல இஸ்ரவேல் ஜனங்களை மோசே என்ன பண்றாருன்னா, எகிப்திலிருந்து கானானுக்கு நேரா வழி நடத்துறார். அப்போ சிவந்த சமுத்திரத்துக்கு அவங்க வரும்பொழுது சிவந்த சமு சிவந்த சமுத்திரத்தை அவர் என்ன பண்றாருன்னா இரண்டாக பிளந்து, தேவன் அவங்களுக்காக இரண்டாக பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை அங்க வழி நடத்துறார், நடத்திட்டு வர்றார். அப்போ பார்வோன் தன்னுடைய ரதங்களோடும் தன்னுடைய குதிரை வீரர்களோடும் கூட அவங்களை என்ன பண்றாருன்னா பின்தொடர்ந்து வந்து அவர்களும் என்ன பண்றாங்க, சிவந்த சமுத்திரத்துல இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்றதற்கு பிரயாசப்படுறாங்க. கடல்ல இறங்கிட்டாங்க, சிவந்த சமுத்திரத்துல இறங்கிட்டாங்க. அப்படி இறங்கி நடந்து கொண்டு வந்து அவங்களை பின்தொடர்ந்து கொண்டு வந்திருக்கும் பொழுது தேவன் என்ன பண்றாருன்னா, அந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், யாத்ராகமம் பதினான்கு இருபத்தி ஐந்துல, அவர்களுடைய ரதங்களில் இருந்து உருளைகள் கழலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடே நடத்தவும் பண்ணினார். அப்பொழுது எகிப்தியர், இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். வசனத்துல பாருங்க, கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார். யுத்தம் பண்றது யாரு? தேவன். யாருக்காக? தன்னுடைய ஜனங்களுக்காக. தன்னுடைய ஜனங்களுக்காக தேவன் எகிப்தியரோடு கூட யுத்தம் பண்ணுகிறார். எப்படி? அவர்களுக்கு துணை நின்று. அப்ப ஏ தேவன் நமக்கு துணை நிற்கும் பொழுது அவர் அதான் சொல்றார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்றார். அப்போ தேவன் நமக்கு துணை நிற்கும் பொழுது நமக்கு விரோதமாய் எப்படிப்பட்ட காரியம் இருந்தாலும் அதனோடு கூட அவர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராகிலும் எந்த காரியத்தை குறித்தாகிலும் நீங்கள் பயத்தோடு கூட இருப்பீர்களானால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பயப்படாதேயுங்கள், கர்த்தர் உங்களுக்கு துணை நின்று சகல காரியத்திலும் உங்களுக்கு உங்களுக்காக யுத்தம் பண்ணி உங்களுக்கான ஜெயத்தை கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களுடைய வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறீர்.
அப்படிப்பட்ட பெரிய தேவன் கர்த்தாவே எங்கள் வலது கரத்தை பிடித்து பயப்படாதே என்று சொல்லுகிற எங்கள் பயங்கள், எங்களுடைய போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தாவே நீர் எங்களை விட்டு நீக்கி போட்டு கர்த்தாவே தைரியம் உள்ளவர்களாய் உம்முடைய பிள்ளைகளாக தைரியத்தோடு கூட நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு கூட நாங்கள் எங்கள் பாதையில ஓட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.